வணக்கம், ட்ரிபிள் அகாடமியில் ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, எவ்வளவு பெரிய V I P ஆனாலும் கடைசியில் R I P தான். எவ்வளவு பெரிய V I P ஆனாலும் கடைசியில் R I P தான். ஆயுள் ரகசியம், ஜோதிடம் சொல்வது என்ன? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்மள்ட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சொல்லுங்க மட்டும் abroad B S S one year diploma in astrology and அதோடு சேர்த்து one year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. அட்மிஷன் நடைபெறுகிறது. கிளாஸ் ஆரம்பமாக போகுது. எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, பார் படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். எவ்வளவு பெரிய V I P ஆனாலும் கடைசியில் ரிப்பு தான், ஆர்ஐபி ரிப்பு தான். ஆயுள் ரகசியம், ஜோதிடம் சொல்வது என்ன? அநேகமாக நம்மில் அனைவருக்கும் மரணம் என்ற சொல்லை கேட்டாலே பயம் வந்துவிடுகிறது. சிலருக்கு தங்கள் மரணம் குறித்து கவலை இல்லாமல் இருந்தாலும் தங்களுடைய நண்பர்கள், பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினரின் மரணம் குறித்து பயம் ஏற்படுகிறது. ஆம், மரணம் என்பது நாம் விரும்பாத ஒரு சொல். இதை யாரும் மறுக்கவே முடியாது. ஒருவரின் மரணம் அவருடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மிகுந்த துக்கத்தை அளிக்கின்றது. ஒருவரின் மரணம் அவரை சார்ந்து இருப்பவர்கள் அனைவருக்கும் சொல்ல முடியாத கஷ்டத்தை அளிக்கிறது. மரணம் என்றால் துக்கம் தரும் ஒரு நிகழ்வு. மரணம் அடைந்த ஒருவர் திரும்பி வராத இடத்திற்கு சென்றுகிறார் என்று அர்த்தம். ஒருவர் செல்வந்தனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அழகற்றவனாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். ஆம், மரணம் என்பது யாருக்கும் பிடிக்காத ஒரு விஷயம். ஆனால் யாரும் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. இறப்பு என்பதை யோசிக்க ஆரம்பித்தால் எதை எடுத்துக்கொள்வது? மூச்சு நிற்பது இறப்பா? இல்லை இதயம் துடிப்பது நிற்பது இறப்பா? இல்லை மூளை சிந்திப்பதை நிறுத்தும் போதா? இல்லை இரத்த ஓட்டம் நிற்கும் போதா? இதில் எதை எடுத்துக்கொள்வது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் உடல் பெற்ற ஆத்மா சிறு வயதிலிருந்து இளமைக்கும் இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறுவது போலவே மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாறுகின்றது. தன்னை உணர்ந்த ஆத்மா இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. மரணம் நேரும்போது ஏற்படும் அவஸ்தைகள் இறப்பின் இந்த நேரத்தில் நிகழ்பவற்றை வார்த்தைகளால் வடிப்பதோ அல்லது சொற்களில் விபரிப்பதோ மிகவும் கடினம். பார்க்க போனால் இந்த வேறுபாடுகள் மிகவும் நுட்பமானவை.
அவை மிக அழகான அசைவுகள், பார்வைகள், உடலில் பரவும் ஒளி இருப்பின் வெளிப்பாடு ஆகியவை அவர் அதனுடன் தொடர்பு கொண்டுள்ளதை காண்பிக்கும். அதுபோல அவர் ஆன்மீக நிலைமாற்றம் அடையும் போது அதை வெளிப்படுத்தும் வார்த்தைகள் கிடைத்துவிட்டால் கூட அவர் அந்த அருள் நிலையில் அதை சொல்ல முடிவது இல்லை என்பதை தெளிவாகும். பல சமயங்களில் அவர்களது கண்கள்தான் காணாத ஏதோ ஒன்றின் மீது நிலைத்து நிற்பதுடன் அவர்களது முகங்களில் வெளிப்படும் புன்னகை எந்த பயமும் எந்த பீதியும் இல்லாமல் மிகவும் அழகானதாக, மிகவும் அற்புதமானதாக அமையும். நமது ஜோதிடத்தில் இறப்பு மற்றும் ஆயுள் பற்றி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஆயுள் காரகன் என்று அதி முக்கியமான பதவியில் இருப்பவர் சூரிய பகவானின் இரண்டாவது புதல்வர், காக்கையை வாகனமாக கொண்டவர், ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனி பகவான் ஆவார். முதல் புத்திரர் யமன். முன்னவர் ஆயுளை பறிக்கும் தொழில் செய்பவர், பின்னவர் ஆயுளை வளர்ப்பவர். முன்னவர் ஆயுளை பறிப்பவர், பின்னவர் ஆயுளை வளர்ப்பவர். இவர்கள் சகோதரி யமுனை. சனி கர்மவினை கிரகம். கலியுகத்தில் சகல தெய்வங்களின் தூதுவனாக நின்று நன்மையோ தீமையோ செய்கிறார். அதனால் எந்த ராசியில் நின்றாலும் தய தப்பு செய்தால் அவருக்கு பிடிக்காது. ஜாதகத்தில் சனியின் நிலையே மரணத்தின் வகையை நிர்ணயிக்கும். ஒருவருக்கு நீண்ட சிறப்பான ஆயுளை தரும் கிரகம் சனி பகவான் ஆவார். ஒருவருக்கு நீண்ட ஆயுள் அடைய வேண்டுமானால் அவருடைய ஜாதகத்தில் சில முக்கியமான அம்சங்களை நாம் பார்க்க வேண்டும். ஒரு குழந்தையின் ஜாதகத்தில் எட்டு வயது வரை பாலரிஷ்ட காலம் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பாலரிஷ்டத்திற்கு தன்மையை பொறுத்து எட்டு வயதிற்குள் மரணம் ஏற்படுகிறது. எட்டு வயதிற்கு மேல் இருபது வயது வரை யோகாரிஷ்டம் எனப்படுகிறது. யோகாரிஷ்ட காலத்தில் ஆயுளை தீர்மானிப்பது என்பது சாதாரண விஷயம் அன்று. லக்னத்திற்கு எட்டாம் இடம், லக்னத்திற்கு மூன்றாம் இடம், லக்னத்திற்கு பத்தாம் இடம் நின்ற கோள்கள் சூரியன் ஆயுளுக்கு அதிபதியான சனி பகவான் இவர்களை கவனிக்க வேண்டும், இவர்களையும் கவனிக்க வேண்டும். லக்னாதிபதியும் சூரியனும் சமமானால் மத்தியமமான ஆயுள். இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று பகையான கிரகமானால் அற்ப ஆயுள். அற்ப ஆயுள் என்றால் அந்த ஜாதகன் முப்பத்தி ரெண்டு வயது மட்டுமே வாழ்வார். ஆயுளை அறியும் முறை. ஆயுள் கணிதம் என்பது அறிவிற்கு அப்பாற்பட்ட செயல் என்றாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் இதற்காக சில விதிமுறைகள் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் வகுக்கப்பட்டு இருக்கிறது. லக்னத்திற்கு லக்ன அதிபதி நிலை, லக்னா அதிபதி நிலை மற்றும் எட்டாம் அதிபதி நிலை, லக்ன அதிபதி நிலை மற்றும் சந்திரனின் நிலை, லக்னா அதிபதி நிலை மற்றும் ஹோரா லக்னத்தின் நிலை. லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதி சந்திரன், ஹோரா லக்னாதிபதி ஆகிய அனைவரும் சர ராசியில் இருந்தால் பூரண ஆயுள்.
மாறாக இவை அனைத்தும் ஸ்திர ராசியில் இருந்தால் அற்ப ஆயுள். ஆனால் இவை அனைத்தும் உபய ராசியில் நின்றால் மத்தியம ஆயுள் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மரணம் நேரும் காலம் எப்படி அறிவது? ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்தை கொண்டு ஆயுளை பற்றியும் இரண்டு ஏழு பதினொன்றாம் இடத்தை கொண்டு மாரகத்தை பற்றியும் கூற முடியும். மாரக திசை அல்லது திசா புத்தி காலங்களில் மிகவும் கவனமுடன் இருப்பது அவசியம். ஒருவருக்கு இரண்டு ஏழு பதினொன்று அதிபதிகள் தொடர்பு கொள்ளும் காலங்களில் ராகு கேதுவையும் தொடர்பு கொள்ளும் போது மரணம் நேர்ந்து விடுகிறது. இந்த மாரகாதிபதிகளோடு இரண்டு ஏழு பதினொன்று அதிபதிகள் திசாபுத்தி அந்தரங்கள் நடைபெற்று அப்போது கோச்சாரத்தில் ராகு கேது ஆகிய சர்ப்ப கிரகங்கள் பார்வை அல்லது சேர்க்கை ஆயுள் ஸ்தானத்திற்கு அமைந்து நிற்கும் போது மரணத்திற்கு நிகரான கண்டங்கள் நிகழ்கிறது. இந்த நேரத்தில் லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகள் தொடர்பு கொள்ளும் பொழுது மரணம் நிகழ்ந்து விடுகிறது. மாரக அதிபதிகளின் தசாபுத்தி காலத்தில் லக்னத்திற்கு ஏற்படும் கிரகங்களின் தொடர்பை பொறுத்து மரணத்தின் தன்மை அமைந்து விடுகிறது. சூரியன் அல்லது குருவின் சேர்க்கை பெற்றால் புனித தினங்களிலோ அல்லது கோவில் போன்ற தெய்வீக தன்மைகள் நிறைந்த இடத்திலோ மரணம் நிகழும். சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் சுகமான மரணமும் மருத்துவமனை போன்ற இடங்களில் பலர் சேவை செய்ய மரணம் நிகழும். சனி சேர்க்கை பெற்றால் பொது இடங்களிலோ அல்லது தர்ம ஸ்தாபனங்கள் போன்ற இடங்களிலோ மரணம் நிகழும். சந்திரன் சேர்க்கை பெற்றால் நீர்நிலைகளுக்கு அருகிலோ அல்லது பயணத்திலோ மரணம் நிகழும். செவ்வாய் சேர்க்கை பெற்றால் விபத்துகளாலும் அகால மரணம் நேரும். எனவே ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா என்பதை உணர்ந்து யமன் ரொம்ப பொல்லாதவன் விடமாட்டான், அவன் சதாசிவ பக்தன் என்றால் தொடமாட்டான். யமன் ரொம்ப பொல்லாதவன் விடமாட்டான், அவன் சதாசிவ பக்தன் என்றால் தொடமாட்டான் என அறிந்து தர்ம நெறி தவறாமல் அமைதியாக வாழ்ந்தால் யம வாதனை இன்றி அமைதியான மரணம் நேரும். ஆயுளை வளர்க்கும் பரிகாரங்கள்: ஆயுள் காரகனான சனீஸ்வர பகவானை வணங்குவது மற்றும் பித்ரு வழிபாடுகள் தொடர்ந்து செய்வது, தர்ம காரியங்கள் செய்வது மற்றும் அடுத்து வருடந்தோறும் ஆயுஷ்ய ஹோமமும் மற்றும் மிருத்யஞ்சய ஹோமமும் சுதர்ஷ்ண ஹோமம் போன்றவற்றை பிறந்த நாட்களில் செய்வது. என் யமனை சம்ஹாரம் செய்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் மற்றும் காலசம்ஹரர் மூர்த்தியை பிறந்த நாட்களிலும் ஜென்ம நட்சத்திர நாளிலும் வணங்குவது. காசியை விட வீசம் அதிகம் என காசியை காட்டிலும் சிறப்பான சிவ ஸ்தலமான ஸ்ரீ வாஞ்சியத்தில் வாஞ்சிநாதேஸ்வரரை தரிசிப்பது, ஆயுள் விருத்தி ஹோமங்கள் செய்வது சிறப்பை தரும். வருமுன் காக்கும் உணவு முறைகளை கடைபிடித்தால் நல்ல மரணம் நிகழும். எந்த செயலும் செயல் செய்ய முடியவில்லை என்றாலும் எந்த செயலும் செய்ய முடியவில்லை என்றாலும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் கூறப்பட்டுள்ள துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விட துத்தனை யாவரென்றே ஒப்பிலா ஒப்பிலேனாகிலும் நினையடைந்தேன் ஆணைக்கு நீயருள் செய்தமையால் எப்படி இணை வந்து நனியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதை சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவண்ண பள்ளியானே என பெரியாழ்வார் கூறியது போல ஸ்ரீமத் நாராயணனின் நாமத்தை எப்போதும் சொன்னால் ஸ்ரீ வைகுண்டம் போவது சிரமம் இருக்காது. ஆகவே தங்களுடைய ஜாதகங்களில் தங்களுடைய ஜாதகங்களில் சனீஸ்வர பகவான் மாரகாதிபதிகள் எந்த நிலைமையில் இருக்கிறார்கள், சுபத்துவம் பெற்றிருக்கிறார்களா என்பதை அறிந்து கொண்டு வாழும் காலங்களில் நல்ல வாழ்க்கை வாழுங்கள். தர்ம காரியங்கள் செய்து அனைவருக்கும் பிரயோஜனமாக உபயோகப்படும் விதத்தில் வாழ்ந்து நல்ல வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.